அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் தலையெழுத்து மாற, உங்கள் ஜாதகம் யோகமான ஜாதகமாக மாற, நடக்கும் அத்துணையும் உங்களுக்கு சாதகமாக இருக்க ஓர் அற்புதமான சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப்படுகின்றது. நம்பிக்கையுள்ளோர் நம்பிக்கையோடு முழு பக்தியோடு இதை செய்தால் நிச்சயம் நடந்தே தீரும். ஓர் அறிவிப்பு. வருகின்ற 18ஆம் தேதி மே 18 திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மாந்திரீக தெய்வீக மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்துல உங்களுக்கு எந்த தெய்வத்தோட உபாசனை வேணுமோ முறைப்படி ஒரு குருவின் மூலமாக யாகசாலையில் வைத்து உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாகவும் இந்த உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த தெய்வத்தை கேட்கின்றீர்களோ அந்த தெய்வத்துடைய மூலமந்திரம், அந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறை, தெய்வ வசிய குடுவை மற்றும் தெய்வ வசிய அஞ்சனம் அனைத்தும் வழங்கப்படும். வருகின்ற வைகாசி 1ஆம் தேதி 15/5/2025 வியாழக்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேல இரவு 11:30 மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு முன்பாக தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். 3 தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகத்தை பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். எல்லா ஜாதகத்தையும் ஒன்னா வைத்து அதுக்கு மேல வெள்ளை பட்டு துணியில நவதானியம் சிறிதளவு போட்டு வெள்ளை நூலால் ஒரு சிறிய மூட்டை மாதிரி கட்டி அதை ஜாதகத்தின் மீது வைக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெண் பட்டு துணியில நவதானியம் போட்டு வெள்ளை நிற நூல் கொண்டு கட்ட வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு வெண்பட்டு கிடைக்கல அப்படின்னா வெள்ளை துணியை கூட பயன்படுத்துங்க. வெண்பட்டு கிடைச்சா வெண்பட்டுல, வெண்பட்டு துணி கிடைக்கலன்னா வெள்ளை துணி, சுத்தமான வெள்ளை துணியில நவதானியத்தை போட்டு அதை வெள்ளை நூலால கட்டி அதை ஜாதகத்துக்கு மேலே வச்சுக்கணும். எல்லா ஜாதகத்துக்கும் தனித்தனியாக அந்த மூட்டை கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மூட்டை கட்டி எல்லா ஜாதகத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு கொஞ்சம் பூ போட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்று இரவு முழுவதும் இந்த மூட்டை அப்படியே அந்த ஜாதகத்து மேலேயே இருக்கணும். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜையில் சுவாமிக்கு தூப தீபம் காட்டிட்டு அந்த வெள்ளை துணி மற்றும் அந்த நவதானியத்தை எடுத்து வச்சுட்டு ஜாதகத்தை எங்கே எடுத்து வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. வெள்ளை துணியை அப்புறப்படுத்திடுங்க. அந்த நவதானியத்தை புறாக்களுக்கு, விலங்குகளுக்கு நீங்க உணவா கொடுத்துருங்க. புறா, விலங்கு, சேவல், கோழி எது ஏதாச்சும் ஒண்ணுக்கு அதை நீங்க உணவா கொடுத்துருங்க. இவ்வளவுதான் விஷயம். ரொம்ப சூட்சமம். வைகாசி முதல் நாள் வியாழக்கிழமை மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்துல, திருதியை திதி சஞ்சரிக்கக்கூடிய நேரத்துல, எவர் ஒருவர் இதை செய்கின்றாரோ அவருடைய ஜாதகம் யோகமான ஜாதகமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மே 14ஆம் தேதி மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு குரு பரிகார தனஹோமம் நடைபெறுகின்றது நமது ஞானபீடத்தில். சங்கல்பம் செய்து கொள்ள பதிவு செய்து கொள்ளுங்கள். ரட்சை வேண்டுமென்றாலும் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.